டேய் நாய நாய நாய, உன்னெல்லாம் செருப்பை கழட்டி அடிக்கணும்டா, செருப்பை கழட்டி அடிக்கணும்டா முட்டா பயல. நான் பொதுவாக இதெல்லாம் பேச மாட்டேன்டா, அப்படியே வயிறுலாம் எரியுதுடா, அப்படியே அலறுதுடா. இந்த குழந்தைய தூக்கிட்டாங்க, ஐயோ சார் காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்துறான் பாடுறான். அந்த ஹாஸ்பிட்டல் அந்த வீடியோ பார்த்தோன்னே தாங்க முடியலடா முட்டா பயல. நீ எல்லாம் ஏன்டா உயிரோட வாழற? எதுக்குடா நீ உயிரோட வாழற? உனக்கு எத்தனை மணிக்குடா கூட்டம்? எட்டே முக்கால் தானடா கூட்டம் தொடங்குது உனக்கு. எட்டே முக்கால் தானே இங்க தனி ஃபிளைட்ல இருக்கிற. உன் ட்விட்டர் ஹேண்டில் எல்லாம் போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறாங்கடா. நீ நீ கிளம்பவே இல்லைன்னு சொல்றாங்களடா. ஆ நீ தனி விமானத்துல வருவ, தனி விமானத்துல போவ, உனக்கு சொகுசு பஸ்ஸு. அவனுங்களுக்கு என்னடா தெரியும்? அவனுங்களை நீ தற்கொலை இல்லாம அவங்களையும் தற்கொலை ஆக்கி வச்சிருக்கிற. ஏதாவது அரசியல் பாடம் எடுத்திருக்கியாடா அவனுங்களுக்கு? அவனுங்க எங்கடா நிக்கிறானுங்க? ஓட்டை பிரிக்கிறானுங்க, கூரையை பிரிக்கிறானுங்க, அது மேல ஏறுறாங்க, இது மேல ஏறுறான். அவன் பாட்டுன்னு ஒரு இருக்கிற தற்கொலை பசங்க மொத்தத்தையும் கெடுத்து குட்டி செவராய்க்காங்க. கூட்டு வந்து நிக்க வச்சுட்டு விபத்தை ஏற்படுத்திட்டு எதுவுமே தெரியாத ரொம்ப நல்ல மாதிரி பத்திரிகையாளர் கூப்பிட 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 தனி விமானத்துல ஏறி பனையூருக்கு மாதிரி பன்னி மாதிரி படுத்துருக்கிற. நாலு மணி நேரம் கழிச்சு இரங்கல் அறிக்கை கொடுக்குற நாய, நீ எல்லாம் வந்து நல்லா இருப்பியாடா டேய்? நீ எல்லாம் முட்டா பயல. ஆஹ் இந்த மாதிரி ஊர் சாபத்தை வாங்கிக்காதடா. நீ சிஎம் ஆகிறதுக்கும் நீ வாங்கி திங்கிறதுக்கும் உன் ஆணவத்தை காட்டுறதுக்கு இப்ப நாற்பது பேர் உயிரை வாங்கிட்டு நின்று இருக்கடா, போதுமாடா? ச்சே, நீ நான் ஒரு தலைவன் வேற, உனக்கு பேரு, நீ மனுஷரே கிடையாதுடா, மானம் கெட்டவனே.